abirami andhadhi பாடல் எண் 82. இதற்கான பலன் கவனசக்தி பெருகும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. சில பேருக்கு கவனசக்தி, கான்சன்ட்ரேஷன், முக்கியமாக பள்ளி செல்லும் குழந்தைகளுக்கு அந்த மாதிரி கவனசக்தி குறைவாக இருக்கலாம். அந்த மாதிரி இருக்கிறவர்களுக்கு இந்த பாடலை பாராயணம் செய்தால் கவனசக்தி ஒருநிலைப்பட்டு நல்ல விஷயங்களில் அறிவும் நுணுக்கமான உடன் ஏற்படும். இப்பொழுது பாடல். அளியார் கமலத்தில் ஆரணங்கே அகிலாண்டமும் நின் ஒளியாக நின்ற ஒளிர் திருமேனியை உள்ளுதொறும் களியாகி அந்தக்கரணங்கள் விம்மிக்கரை புரண்டு வெளியாய்விடின் எங்ஙனே மறப்பேன் நின் விரகினையே. பொருள்: வண்டுகள் மொய்க்கும் கமலத்தில் வாழும் அபிராமி தேவியே, எல்லா உலகும் நின்றன் ஒளியாக விளங்க பேரொளி வீசும் நின் திருமேனியின் பேரெழிலை நினைக்கும் தோறும் களிப்பின் மிகுதியால் அந்த கரணங்கள் பொறுமி துள்ளி கரை கடந்து பரவெளியில் ஒன்றி நிற்கின்றன. இவ்வாறு பேரருள் காட்டி இயற்றிய நின் உபாயத்தை நான் எவ்வாறு மறப்பேன்? ஒரு காலும் மறக்க மாட்டேன் என்று abirami பட்டர் கூறுகிறார்.